ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ட்விஸ்டடோட போயிட்டுருக்க புளூட்டோ சீரீஸ் தான் பார்க்க போகிறோம். Pluto series episode eleven part one. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்போ பார்த்தாலும் ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டுன்னு போட்டு பாடாப்படுத்துவாங்க. ஒரு சில மூவிஸ்லலாம் அடுத்த ட்விஸ்ட்டு இதுதாங்கிறத முன்னாடியே நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அந்த ட்விஸ்ட்டு வரும்போதே இதுதான் காரணம்னு கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இந்த சீரீஸில் உண்மையாகவே சொல்லணும், நான் செம்மையாக நிறைய மூவிஸ் பார்க்குற ஆள் நான். என்னாலேயே அடுத்தது இதுவாக தான் இருக்குமான்னு கண்டுபிடிக்கவே முடியல. அந்த மாதிரியான ட்விஸ்ட் தான் இதில் நிறைய இருக்குது. இப்பயும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் அதே மாதிரி இந்த எபிசோட்லேயும் வச்சுருக்காங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. பட் இப்போ அதை காட்டல, மறுபடியும் ஃப்ளாஷ்பேக் போய் இவங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போது என்ன நடந்துச்சுங்கிறதான் காட்டுறாங்க. ஐயனும் ஓமும் ரொம்ப குட்டியா இருக்கும்போது விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ இவங்க ஏரோப்ளேன் விடுறாங்க. யாரு? ஓம் விடுறாங்க. அது பறந்து போய் தூரத்துல விழுது. அதை ஓம் எடுத்து அதை ஐயன் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு, எப்பா இவ்வளோ தூரம் போயிருக்கு, நீ பெரிய ஆள் தாங்கிற மாதிரி என்கரேஜ் பண்றாங்க. ஏன்னா அவங்களுடைய தங்கச்சி. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடுறதுனால இவங்க ரொம்பவே செல்லமாக பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லி அவங்கள பூஸ்டப் பண்ணுறாங்க. அதுக்கு ஓம் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ கொஞ்சம் திமிராக தான் இருந்திருக்காங்க, இப்பயும் இப்படிதான். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, என்னால் மட்டும்தான் இவ்வளோ தூரமாக விட முடியும், உனக்கு அந்த அளவுக்குலாம் ஸ்கில் கிடையாது, நாலேஜ் கிடையாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மனசுக்குள்ளேயே ஐயன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் எனக்கு உன் அளவுக்கு நாலேஜ் கிடையாது, ஸ்கில் கிடையாது, அப்படி ஒன்றும் இருக்கவும் தேவையில்லை, என்னை விட நீ தான் எப்பவும் பெஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அக்கா மனசுக்குள்ளே தான் சொல்கிறாங்க, டைரக்டாக சொல்லலை. அதுலேயும் ஓமுக்கு என்னென்னா, அப்பாவுக்கு இருக்கா மாதிரியே எனக்கும் திறமை அதிகமாக இருக்குது, நான் அப்பா மாதிரியேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆமாம் நீ தான் நிறைய திறமை உள்ள ஆளு, நீ என்னைக்குமே என் சிஸ்டராக மட்டும் இருந்தால் போதும், உன்னை விட திறமையாக நான் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, அவங்க ஆல்ரெடி அந்த சர்ச்சில் ஒரு சீன் நடந்திருக்கும்ல, இவங்களுடைய அப்பா அம்மா இறந்தப்ப எல்லாம் துக்கம் விசாரிக்க வந்திருப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்க பாட்டி ஓமை மட்டும் கையை பிடிச்சி இப்படி கூப்பிட்டு பக்கத்தில் நெருக்கமாக உட்கார வச்சுப்பாங்க. இதுக்கான அர்த்தம் என்னன்னா, அவங்களுக்கு ஓமை தான் பிடிக்குங்கிறது கிடையாது, ஐயன்னா பிடிக்காதுங்கிறது கிடையாது. இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ அந்த பிள்ளைய ரொம்ப அன்பாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில் அடிக்கடி அவங்கள அரவணைச்சு ஹக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாட்டி. அப்படி பண்ணும்போது இவங்க ரெண்டு பேரும் எப்போவே கையை பிடிச்சிட்டே இருப்பாங்க. பட் இவங்க இப்படி பண்ணுறதுனால அவங்க கை பிரியுது. இதை தான் அந்த இடத்துல நோட் பண்ணி நமக்கு ஃபஸ்ட்டு சீன்லேயே காமிச்சிருப்பாங்க, ஃபஸ்ட்டு எபிசோட்லேயே. இப்பயும் அதை தான் காட்டுறாங்க. பட் அதுக்கு ஓமுடைய ரியாக்ஷன் என்னன்னு காமிச்சிருக்க மாட்டாங்க. ஐயன் எப்படி அவங்க மனசுல பாட்டி நம்ம கிட்டேருந்து ஓமை பிரிக்கிறாங்கன்னு நினைச்சாங்களோ அதே மாதிரி ஓமும் நினைச்சிருக்காங்க.
அந்த இடத்துல இருந்தா நம்ம பிரிய ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாங்க. அவங்க கை பிரியறது, மறுபடியும் கையை கிட்ட கொண்டு வந்து வைக்கிறாங்க. பட் அப்போ ஐயன் கையை பிடிக்கல. இதெல்லாம் யோசிச்சு பாக்குறாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரி மெடிக்கலி இல்னஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால இவங்களை அதிகமா வெளியில அனுப்பவும் மாட்டுறாங்க, அவங்களாவும் போக மாட்டுறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அப்பா அம்மா இருந்தாங்க, முடியலன்னா கூட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுவாங்க. இப்ப இருக்கிறது கிராண்ட்மா கூட. ஸோ அவங்கள ரொம்ப அலைய வைக்க கூடாதுன்னு இவங்க வெளில போறதை குறைச்சிக்கிறாங்க. ஐயன் வெளில விளையாட ஓடுறாங்க. அப்பா கூட ஓம் போகல. பாட்டி கேட்கும் போது, இல்ல பாட்டி நான் வீட்டுக்குள்ளேயே விளையாண்டுக்கிறேன், இல்லைன்னா அதுக்கு வேற ஹாஸ்பிட்டல் போகணுங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. வெரி குட் குட் கேர்ள்னு சொல்லிட்டு உனக்கு நான் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், இரு போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு சிப்ளிங்ஸ், சோலார் சிப்ளிங்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு, ஒரு அந்த சோலார் சிப்ளிங்ஸோடைய ஸ்டோரி, அந்த புக் எடுத்துட்டு வந்து இது உனக்காக நான் வாங்கி வச்சிருக்கேன்னு கொடுக்குறாங்க. அது ரொம்பவே அன்பா ஆசையா வாங்கிக்கிறாங்க. அப்படியே அந்த புக்கை அவங்க கையில வச்சுக்கிட்டு இருக்க அந்த சீனை கட் பண்ணி இப்ப பெரிய பொண்ணா இருக்கிற ஓமு கையில ஒரு ஸ்டோரி புக் வச்சிருக்காங்க. இந்த இடத்துக்கு வர்றது யாருன்னா மே தான் வராங்க. மே கேட்டுக்கிட்டே வராங்க, நீ எப்ப ஸ்டோரிஸ்லாம் படிக்க ஆரம்பிச்ச, ஸ்டோரிஸ்லாம் நீ எப்ப ரீட் பண்ண ஆரம்பிச்ச, உனக்கும் இதெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லி கேக்குறாங்க. இப்போ இல்லை, ஒன்ஸ் அப்பான டைம் பிடிச்சிருந்துச்சு, என் சிஸ்டர் எனக்காக ஸ்டோரிலாம் படிச்சு சொல்லுவா, அவளுக்கு ஸ்டோரி எழுதுறது படிக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும், அவ விட்டதும் நானும் ஸ்டோரிஸ் ரீட் பண்றதை விட்டுட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாங்க. அப்பதான் மே கேக்குறாங்க, உனக்கு சிஸ்டர் இருக்கா சிஸ்டர் இருக்கான்னு சொல்றியே, ஒரு நாள் கூட சிஸ்டரை காமிச்சதே இல்லையேன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவ கொஞ்சம் ஸ்பெஷலு, ஆக்சுவலி ஓம் கிட்ட இந்த மாதிரியான பதிலாம் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்பவே அன்பா இருந்திருக்காங்க ஐயன் மேல, பட் அதை நான் வெளிக்காட்டுற விதம் தான் வேற மாதிரி இருந்திருக்கு. ஸோ அவங்க கெட்டவங்க மாதிரியே நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க. அப்பயே என்ன சொல்றாங்கன்னா, ஐயன் ரொம்ப ஸ்பெஷலு, ரொம்பவே அன்பா இருப்பா எல்லார் மேலேயும், சீக்கிரமா எல்லாருக்கும் அவளை பிடிச்சி போயிடும், எல்லாருக்கும் யாரை பாக்குறாங்களோ அவங்கெல்லாம் அவங்கள பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஐயனை நான் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன்னா ஒருவேளை என்னை விட்டுட்டு நீ ஐயனை பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் சொல்லுவேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிறாங்க. அப்பவுமே என்ன சொல்றாங்கன்னா, சேச்சே இவ்வளோ கியூட்டா இருக்க ஒன்னை விட்டுட்டு போயிடுவான் ஐயன் கூட போவேணான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை அதுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்கு, சரி நெக்ஸ்ட் டைம் எப்பயாவது சான்ஸ் கிடைச்சதுன்னா நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நீ அவளை மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்பவே லவ்வோட ரொமான்டிக்கோட ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அது பார்க்க நல்லாவே இருக்கு. இப்படி எல்லாம் ஒரே நாள்ல மாறும்னு தெரியல. இப்படி சொன்ன அந்த மே அவங்க கண்ணு முடிய இன்னொரு ஆளை கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறது தான் இந்த சீன்ல காட்டுறாங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேரும் வெளில நின்று ஹக் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறத கார்ல உட்காந்துக்கிட்டு ஓம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்டேருந்து எல்லா ஸ்டோரியும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த இடத்துக்கு கார்ல வந்திருக்காங்க. அவங்க வந்திருக்கிறது கூட தெரியாம இவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் கண்ணீர் மல்க நின்று யோசிச்சு பார்க்குறாங்க இந்த விஷயத்த. என்னைக்குமே நான் ஒன்னை விட்டுட்டு ஐயன் கூட போக மாட்டேன்னு சொன்னாலே இன்னைக்கு அவளே அவளை கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாளேங்கிறத இவங்களால தாங்க முடியல. எங்கே என்னை கூப்பிட்டு வந்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லி டிரைவர் கிட்ட சொல்றாங்க. உடனே டிரைவரும் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. இப்போ என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் உள்ள வந்துடுறாங்க. அப்போதான் மே சொல்றாங்க, இதுதான் வந்து பேட்மேன் கேஸு, அந்த கேஸ்ல நான் அப்பியர் ஆனதுக்கான ப்ரூஃப் இதெல்லாம். நான் எங்கள் அப்பா மிரட்டினதுனால தான் அன்னைக்கு இது பண்ணிட்டேன், பட் எப்படி பண்ணுங்கிறது என்னுடைய விருப்பம் கிடையாதுன்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஒன்று ஒன்றா ஃப்ளாஷ்பேக் போய் வந்து போய் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. நான் இந்த கேஸை எடுத்து நடத்தாததுனால தான் நீ தான் என்னுடைய ஆளுங்கிற விஷயத்த ஓம் என்கிட்ட சொன்னான். இல்லைன்னா அப்போ கூட அவளுக்கும் தெரிய போகிறதில்ல, எனக்கும் தெரிய போகிறதில்ல. ஒருவேளை முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கூட சொல்லியிருப்பாளோ என்னமோன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் நான் இந்த விஷயம் உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னு டோன் கிட்ட சொன்னேன். என்னை கூட்டிட்டு போன்னு சொன்னேன். நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை பார்க்கறதுக்காக வந்தோம். அப்போ உண்மையாகவே ஐயன்னு ஒரு ஆள் இருக்கிறது, அது ட்வின் சிஸ்டருங்கிறதும் எங்களுக்கு அப்போ தான் தெரிஞ்சுது. பட் என்னால் பார்க்க முடியாதுன்னு நான் டோனை பார்க்க சொன்னேன். டோன் எல்லாத்தையுமே கரெக்டாக சொன்னேன். டிஷர்ட் போட்டிருக்கிறதாகவும் ஜீன் போட்டிருக்கிறதாகவும் சொன்னான். ஏன்னா இந்த கேரக்டர்ஸ்லாம் கொஞ்சம் கூட ஓமுக்கு ஒத்தே வராது. அவள் எப்பவும் கொஞ்சம் மாடர்னாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா ஆள். ஸோ அவள் சொன்னது உண்மையதாங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி அந்த ஃப்ளாஷ்பேக்கையும் காட்டுறாங்க. ஆக்சுவலி ஐயன் போயிட்டு மேவை பார்க்கறதுக்கு முன்னாடி மே வந்து ஐயனை பார்த்துருக்காங்க. ஒரு ட்விஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் கூட ஓம் கம்முன்னு இல்லை, எந்த இடத்துலலாம் மேவை பார்க்குறாங்களோ அந்த இடத்துலலாம் சிந்திக்கிட்டே இருக்காங்க. நீ மறுபடியும் அட்டர்னி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலையே, பார்வை போனதுக்கு அப்புறம் நீ சும்மா இருப்பேன்லாம் நினச்சேன், பரவாயில்ல நோ சேஞ்சஸ்ன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்களும் ஆமாம் எதுவும் மாறல, எல்லாமே அப்படிதான் இருக்குன்னு மேவும் சொல்ல, அதுக்கு மறுபடியும் ஓம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆனால் உனக்கு பார்வை இல்லைங்கிறது மட்டும் மாறவே இல்லை பார்த்தியானே ரொம்ப நக்கலாக பேசுகிறாங்க. பேசிட்டு இந்த மாதிரி ஒரு ஆளை என் தங்கச்சிக்கு பிடிக்க வாய்ப்பே கிடையாது. இப்போ போயிட்டு நானும் நீனும் என் அக்கா முன்னாடி போய் நின்னோன்னா யாரை பிடிக்கும் அப்படிங்கிறதுல சத்தியமாக டவுட்டே கிடையாது. இந்த மாதிரி கண்ணு தெரியாத ஒரு பொண்ணை யாருக்காவது பிடிக்குமான்னு சொல்லி ரொம்பவே நக்கலாக பேசுகிறாங்க. அது அவங்க மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துது. இருந்தாலும் இவங்க அப்படி பேசுகிறாங்க. இதுக்கான காரணம் கூட என்னவா இருக்கும்னா, நீ போயிட்டு ஐயனை மீட் பண்ணுங்கிறத தான் அவங்க இன்டைரக்டாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது நல்லாவே தெரியுது இவங்ககிட்ட. நீ இந்த மா உனக்கு உன்னை வந்து அவங்களுக்கு பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்றது ரீசன் நான் பிடிக்க வைக்கிறேன்டின்னு இவங்க வாயால் சொல்ல வைக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் அவங்க அதை சொல்லலை. என்ன நடக்குமோ அது நல்லாவே நடக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவங்க மூவ் ஆன் ஆயிடுறாங்க. அப்புறமே என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்சிடென்ட் எல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது பாலுன்னு ஒருத்தரை லவ் பண்ணுறதாவும் அந்த பாலுடைய அப்பா ஒரு ஏர்லைன் வச்சுருக்கிறதாவும் அவர் தான் அந்த ஏர்லைனுடைய ஓனருங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அவள் லைஃப்பை பார்த்துக்கிட்டு அவள் போயிட்டா, நம்ம லைஃப்பை என்ன பார்க்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா மறுபடியும் இன்னும் ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. பால் கூட வந்து இவங்களை மீட் பண்ணிட்டு போயிருக்காரு மேவை. என்னன்னு சொல்லிட்டுனா, ஓமை வந்து நான் மேரேஜ் பண்ணிக்கலான்னு இருக்கேன், நான் லவ் பண்ணலான்னு இருக்கேன், ப்ரொப்போஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிருச்சா நான் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ செப்பரேட் ஆகிட்டீங்களா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும் போது, ஆமாம் அவள் என்கிட்ட இவ்வளோ நாள் பொய் சொல்லியிருக்கா, அவளை எனக்கு பிடிக்காது, அவள் இப்போ தனியாக போயிட்டா, என்ன இது வரைக்கும் வந்து பார்க்கவே இல்லை, அவ இந்த மாதிரி ஒரு மோசமான பொண்ணை நான் பார்த்தது இல்லைங்கிற மாதிரிலாம் திட்டி பால் அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. பாலும் இப்போ கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. அப்புறம் அவங்க மேரேஜ் அன்னைக்கு இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க வெளியில் போகலான்னு பிளான் பண்ணி டோன் கூட வெளில போகலான்னு கிளம்புறாங்க. அப்போ காரில் இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது, ஆடியோ மெசேஜ். என்னென்னு வருதுன்னா, நீ வந்து ஃப்ரீயாக இருந்தனா எனக்கு கால் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் ஓம் கிட்டேருந்து வந்திருக்கு. அதை கேட்டதுமே இவங்க கால் பண்ணி பார்க்குறாங்க, ஓமுக்கு கால் போகலை. ஸோ ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுன்னு டோன் கிட்ட கேட்டு ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி மறுபடியும் கால் பண்ணுறாங்க. இந்த டைம் யாருக்கு கால் பண்ணுறாங்கன்னா தான் கால் பண்ணுறாங்க. பாலுக்கு கால் பண்ணி மாதிரி ஓமுடைய ஃபோன்லேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு, ஓகே தானே, அவளுக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லையேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க கேட்டதுமே அந்த இடத்துல பேசுறது யாருன்னா ஓம் தான் பேசுகிறாங்க. உனக்கு பண்ணதெல்லாம் மறந்துடு, இப்போ உன் லைஃப்பில் நான் ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருக்கேன், கிட்டேயும் நான் டைரெக்டாக சொல்லியிருக்கேன், உன்னை பிரேக்கப் பண்ண வர சொல்லி சொல்லியிருக்கேன், உன்னை பார்க்க வர சொல்லியிருக்கேன். கிட்ட அவ முடியாதுன்னு சொன்னாலும் கண்டிப்பாக உன்னை பார்க்கறதுக்கு வருவா, அப்போ நீ பேசு பழகு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஓம் வந்து மேக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க. அதை கேட்டதும் அவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்குது. டோன் கிட்ட சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க, அவளே என்னை பார்க்க சொல்லி வர சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் உன்னை பார்க்க முடியல, ஏன்னா எனக்கு பார்வை இல்லை, அதனால தான் நான் உன்னை தடவி தடவி பார்த்துட்டு கிஸ் பண்ணியாவது பார்க்கணும், நீ என்னை பற்றி என்ன நினைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கணும்ல அப்படின்னு நினச்சி தான் நான் கிஸ் பண்ணுவேன். நான் உன்னை கிஸ் பண்ணும்போது அதை நீ கொஞ்சம் கூட ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் இல்லை, ஆனால் ஷாக்கில் மட்டும் இருந்த, என்ன இப்படி இருக்காளே நினச்சியா என்னன்னு தெரில, ஒரு ஷாக் மட்டும் எனக்கு தெரிஞ்சுது, வேற எது எனக்கு தெரியல அப்படின்னு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஃப்ளாஷ்பேக்கில் நடந்தது இப்போ நடந்ததுன்னு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கமே. இதை எல்லாத்தையும் ஷாக்கோட உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஐயோன். அப்போதான் இவங்க இப்போ நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒன்று அனுப்பிச்சி வச்சதுனால தான் நீ என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண நிறைய டைம் கிடச்சிது, உன்னால தான் நான் ரிகவரி ஆனேன், உன்னால தான் நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடியும் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதும் நீ எனக்கு நீ தான் தைரியத்தை கொடுத்த, நான் சொந்த காலில் நிற்கணுங்கிற தைரியத்தை நீ தான் எனக்கு கொடுத்த, நீ தான் என்னை ப்ரொடெக்ட் பண்ணுன, இப்போவும் நீ தான் என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தேங்க்யூங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களும் சும்மா இல்லை, இவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லமே, நான் என்ன மறுபடியும் புது ஆளாக கொண்டு வந்தேன், நாவல் எழுதுறதுக்கு தைரியம் கொடுத்தேன், உன்னாலேயும் முடியும், இப்படி தான் பண்ணணும்னு ஒரு டீச்சர் மாதிரி எல்லாத்தையும் நீ எனக்கு சொல்லி கொடுத்த, அதை விட நான் உனக்கு ஒன்றும் பெருசாக பண்ணிடலன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி புகழ்ந்துக்கிறாங்க, விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க மெயினா, சரி நடந்ததெல்லாம் விடு, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேருக்காக மட்டுமே வாழ்வோம், லைஃப்பில் நடந்ததை ஷேர் பண்ணிப்போம், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்ன நடக்குதோ அதை ஷேர் பண்ணிப்போம், வாழ்ந்து ஒன்றாவே சாவோங்கிற மாதிரி மே சொல்கிறாங்க. அதுக்கு அவங்களும் அதை நான் ஏற்றுக்கிறேன், இதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் எல்லாமே நல்லா தான் நடக்கணும், நடந்தது நடந்து போச்சு, அதை நம்மளால் மாற்ற முடியாது, இதுக்கப்புறம் வர லைஃப்பில் நம்ம ரெண்டு பேரும் அப்படி வாழ்ந்து காட்டணும்னு ரெண்டு பேரும் ரெஸ்ட்ரிக்ஷன் எடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கவும் செய்கிறாங்க. இவங்க வீட்டுக்கு போகிறதான் காட்டுறாங்க. வீட்டுக்கு போய் இவங்க படியில் இப்படி ஏறும் போதே அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஓம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே போயிட்டு வந்த, இவ்வளோ நேரம் எங்கே போனேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் டெலிவரி தான் பண்ண போனேன்னு சொல்லி இவங்க திணறி திணறி பேசுகிறாங்க. இவருக்கு எல்லாமே தெரியும், எல்லாத்தையும் நேராகவே அவங்க பார்த்துட்டாங்க. பட் இவங்க எந்த விஷயத்தையும் சொல்லிக்கல. பட் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் மேவுக்கு கால் பண்ணேன், கால் அட்டன் பண்ணல, நீ எல்லாமே கரெக்டாக தான் சொல்கிறியா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வேறு ஏதாவது நடந்துச்சா, எதையாவது மறைக்கிறியான்னு சொல்லி இன்டைரக்டாக கேட்குறாங்க. அப்போ தான் இவங்க இன்னொரு ஃப்ளாஷ்பேக் யோசிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பெட்ரூமில் உட்காந்து பேசிக்கிறாங்க. மேவும் ஐயனும் கேட்குறாங்க, நீ எப்படி இந்த விஷயத்த ஓம் கிட்ட சொல்ல போகிறேன்னு சொல்லி. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு சொல்லக்கூடாது, அவருடைய ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் என்னால் சொல்ல முடியாது, ஸோ நீனும் சொல்லிக்காதன்னு சொல்லிக்கிறாங்க. அப்பவுமே என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கும் ஓமை ஹர்ட் பண்ணுறதுல விருப்பம் கிடையாது, அவளுக்கு தேவையில்லாத தலைவலியை நம்ம கொடுக்க வேணாம், அவள் சரியாகிற வரைக்கும் நம்ம விடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அதை யோசித்து பார்த்துட்டு சரி இப்போ நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய காரணங்கள் சொல்லிடுறாங்க. மேலே அன்பு இல்லாமல் இருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே தவறான விஷயம், அப்படி நான் நினைக்கவே இல்லை, எப்போவுமே எல்லாரை விடவும் நான் உன் மேலே எப்போவுமே அன்பாக தான் இருந்திருக்கேன்னு சொல்லி ஓம் இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கங்கிறத கூட ஐயோ யோசிக்கல. என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லணுமா, எனக்கு தெரியாதா, நீ என்கிட்ட பேசலைன்னா கூட நீ என்ன மனசில் நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும், உன் உனக்கு எப்போவுமே என் மேலே அன்பு அதிகம்னு எனக்கு தெரியும், நீ எதுவும் ஒரி பண்ணிக்காதங்கிறாங்க. மறுபடியும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அப்பா அம்மா இறந்ததுக்கு நான் தான் காரணம், என்னால் தான், என் மே என் மேலே இருக்கிற டென்ஷனில் தான் அவங்க அப்படி இறந்துட்டாங்க, ஏதோ ஒரு ஞாபகத்தில் கார் ஓட்டிகிட்டு போய் அதுக்குமே நான் தான் காரணம்னு இவங்க சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறாங்கன்னா, அது அவங்களுடைய விதி, அவங்க போகணும்னு இருக்காங்க போயிட்டாங்க, எனக்கு என்னோட தங்கச்சி என் கூட இருக்கா, எனக்கு அது போதும்னு இவங்க ரெஸ்ட் எடுப்போம் இந்த மாதிரிலாம் யோசிச்சுட்டு இதெல்லாம் நினச்சிக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்காங்க, உன்னை ரெஸ்ட் எடுக்க சொல்லி தானே டாக்டர் சொல்லியிருக்காங்க, உள்ளார போடான்னு சொல்லி ரொம்பவே அன்பாக பேசி அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த பார்ட் முடிஞ்சிடுது. நெக்ஸ்ட் பார்ட்டில் மறுபடியும் மீட் பண்ணலாம். Thank you.